சொல்றா நேத்து இதில் விட்டோம் ஆ சரி சரி ம் அங்க இருந்து சொல்ல ஹே உனக்கு வேற பொழப்பே இல்லையாடி அது எப்படி நேத்து விட்டதுலேருந்து கரெக்டாக ஆரம்பிக்கிற ஏய் சும்மா சொல்றா

பொண்ணுங்க சாரி கட்டும் போது மட்டும்தான் அவளோட ஒவ்வொரு அழகையும் எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியணுமோ அதை அங்கங்க அலந்து அழகாக காட்டும் அதுலேயும் அந்த சீத்ரு சாரினா சொல்லவே தேவல சாரிக்கு ஈடா இந்த உலகத்துல எந்தூ வச்சுக்கிட்ட அந்த மல்லிகைப்பூவுக்கும் அப்படியே பார்க்கும்போது அந்த கழுத்தும் அந்த இடுப்பும் அப்படியே பின்னாடி வந்து கே கிட்டப்போ புட்டுச்சு ஒரு கில்லு கில்லு என்னதான் நீ என் லவ்வராக இருந்தாலும் அப்போ நீ என் புது புண்ணாட்டில் அப்படியே வெங்கத்தில் என் மேலே சாஞ்சி இறுக்கி அணைச்சி டைட்டாக ஒரு முத்த அந்த ஒரு முத்தமே நான் வேலைக்கு போய்ட்டு வர்ற வரைக்கும் ஃபுல் சார்ஜில் வச்சுருக்கோம் இதை சொன்ன என்னாலேயே தாங்க முடியலையே கேட்ட உனக்கு எப்படி இருக்கும் பொறுக்கி